Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசர் மறுபடியுமே மது குடிச்சிருக்கிறாரு. எப்படின்னா, ஒரு நாற்பது நாளாக இந்த மது வந்து குடிக்கக்கூடாதுன்ட்டு அவங்க மனைவி யூடியூப் ட்ராமா ஆக்டர்ஸ் காயத்ரி அம்மையார் வந்து போய் அந்த மது குடிக்கிறதுக்கு இல்லாத ஒரு மருந்து ஒன்று இருக்குங்க, சத்தியமங்கலத்தில் போய் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஒரு பதினஞ்சு நாளாக அந்த மருந்து இவர் இளவரசனை குடிக்க வச்சுருப்பாங்க. ட்ராமா தான். ஏன்னா இந்த மருந்து குடித்தாங்க, அதுக்கப்புறம் நம்ம ட்ரிங்க்ஸே அடிக்க மாட்டாருங்க. ட்ரிங்க்ஸ் அடிக்கிறத விட்டு போ விட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் மித்தவங்களுக்கு. எங்கள் கணவர் அப்படி இல்லை. எங்கள் கணவர் எந்த இடத்துலையுமே எப்பவுமே எந்த காலத்துலேயும் ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கமே கிடையாது. எந்த ஜென்மத்திலையும் ஒழுக்கம் இல்லாதவராக தான் இருப்பார். அது நாங்கள் வீடியோ பா வீடியோவில் போடுவோம். நீங்கள் பார்க்கணும். நீங்கள் போட்டால் தான், நீங்கள் பார்த்தா தான் எங்களுக்கு வருமானம் வரும். நாற்பது நாளாக நாங்கள் ட்ராமா தான் போட்டிருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இவர் போய் மது குடித்தாராமா. அதுக்கு காரணம் சொல்கிறாரு, எப்பாவது ஒரு நாள் தானே ஒரு துளின்னு குடித்தேன், விஷத்தை வா விஷத்தை வாங்கி குடிப்பாரா ஒரு துளின்னு? அதை குடிக்க மாட்டார். ஏன்னா மது தான் குடிப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா ரோபோ சம் சங்கர் அவர்கள் இறந்தோடனே இவர் அப்படியே வெகுண்டெழுந்து நைட்டு பத்து மணிக்கு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. ஏங்க மது விலக்கு கொண்டு வரவனுங்க, மதுவே நீ குடிக்க மாட்டேங்க, எந்த காலத்துலையுமே எந்த ஜென்மத்தை அதை தொடக்கூட மாட்டேங்க, எனக்கு எனக்கு இப்போ தான் வந்து அறிவு வந்தது, புத்தி வந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று மது குடிச்சிருப்பாராட்டிருக்குது. அப்புறம் கண்ணெல்லாம் சொக்கி போச்சு, எனக்கு என்னாச்சுன்னு தெரியல, சாமி தானே காப்பாற்றுச்சு அப்படிங்கிறாரு. கடவுளுக்கு என்ன வேலை தெரியுங்களா? நம்ம இளவரசன் காப்பாற்றுறதா வேலை. ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு காப்பாற்றுறது வேலை கிடையாது. இதை வேறு அவங்க அம்மா வேறு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, ஏட்டா நீ புத்தி கட்டி தெரியலையாடா, அறிவு இல்லையாடா. ஆனால் இவங்க அம்மா இளவரச லைவ் வீடியோவில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கெட்ட வார்த்தை கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை, சொந்த மனைவின்னு வாக்காமல் கேவலமாக கெட்ட வார்த்தை பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணியிருப்பாங்களாட்டா அதெல்லாம் கண்டிப்பாக அவங்க அம்மா அட்வைஸ் பண்ண மாட்டாங்க, கேட்டு ரசிச்சிருப்பாங்க. அதாவது பையன் இவளுக்கு இப்படி கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, கொஞ்சமாவது அட்வைஸ் பண்ணலான்னு கேட்டால் அவங்க அம்மா அதெல்லாம் அட்வைஸ் பண்ணாது. அப்புறம் இவர் வேறு மது குடித்தார், கண்ணை மூடி திரும்பி போச்சாமா, என்னை வந்து கடவுள் தான் காப்பாச்சே. இவர் இப்போ மட்டும் இல்லைங்க, எந்த ஜென்மத்திலையும் எந்த காலத்துலையுமே இவர் திருந்த மாட்டார்னு நான் சொல்லுவேன். இப்போ இந்த மருந்து குடித்தனால இவருக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு யூஸும் இல்லை. அவங்க சப்ஸ்கிரைபர் தான் ஒன்றா நம்பர் முட்டாளுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நாற்பது நாளாக பார்த்துருப்பீங்க, இந்த மருந்து குடித்தா குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்ட்டு எல்லோரும் அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க. இவர் மறுபடியும் போய் குடிச்சுக்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன மாதிரி ஆளுன்னு எனக்கு தெரியல. இவருக்கு ஒழுக்கம் இப்போ மட்டும் இல்லை, எப்பவும் வந்ததில்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து வீடியோவாக போடுறாரு, அதை வந்து பார்த்து ரசிப்பீங்க, உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இவருக்கெல்லாம் நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுத்தாலுமே இவர் இப்போ மட்டுமில்லை, எந்த காலத்துலையுமே எந்த ஜென்மத்திலையும் திருந்த மாட்டார்.
இதில் வேறு பெருமை வேறு. அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணுதம்மா, புக் எடுத்து இந்த மாதிரி உயிரை காக்கிறதுக்கு இப்படியெல்லாம் மந்திரம் இருக்குது. அதாவது கல்லீரல் கணையமெல்லாம் போச்சுன்னா எந்த மந்திரம் வேலை செய்யாது, மேலே தான் போயாகணும். கல்லீரல் க க கல்லீரல் கணையமெல்லாம் போச்சுன்னா எந்த சாமியும் வந்து உங்களை காப்பாற்றாது. இவர் அந்த மருந்து குடித்ததுக்கப்புறம் போய் குடிச்சிருக்கிறாருன்னா இவரெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இது நான் வந்து இளவரசனோட சப்ஸ்கிரைபர் தான் கேள்வி கேட்குறேன். அவங்க தானே வந்து அட்வைஸ் பண்ணாங்க. இப்போ வந்து ஒரு வீடியோ வெளியிட்டுக்கிறாங்க, அவங்க அம்மா அட்வைஸ் கொடுக்குது. அவங்க அம்மா எந்த இடத்துல அட்வைஸ் கொடுக்கணுமோ அந்த இடத்துல அட்வைஸ் கொடுக்காது. பையன் லைவ் வீடியோவில் ஃபுல்லாக கெட்ட வார்த்தை பேசுறது, மனைவியை அடிக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரை கெட்ட வார்த்தையில் பேசுறது, அந்த இடத்துல அட் அட்வைஸ் கொடுக்காது. அப்புறம் பையன் இன்னொரு பொண்ணு கூட டச்சப் இருக்கிறாருன்ட்டு அவங்க மனைவி குற்றம் சாட்டுச்சு, அப்பவும் அட்வைஸ் கொடுக்காது. தாலி கழட்டி கொடுத்துருப்போன்னு சொல்லும்போது அவங்க அம்மா அட்வைஸ் கொடுக்காது. இப்போ வந்து அட்வைஸ் கொடுக்குன்னா இது ட்ராமா தான், டோட்டல் ட்ராமா தான். இப்போது இவங்களுக்கெல்லாம் எந்த இடத்துலையும் உழைச்சி முன்னேறினா அர்த்தமே இல்லை. மக்களை ஏமாற்றி ட்ராமா போட்டு நாற்பது நாளாக பார்த்துருப்பீங்க, அந்த மருந்தை பற்றியே தான் வீடியோ போட்டிருப்பாங்க. இப்போ அந்த மருந்துக்கு வேல்யூ எல்லாம் போயிடுச்சு. மருந்தை குடித்ததுக்கப்புறம் போய் இவர் மது குடிச்சுக்கிறாருன்னா இவரெல்லாம் ஒழுக்கத்தை பற்றி பேசுறதுக்கு தகுதியும் இல்லை, தராதரம் இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு இவங்க வீட்டில் எப்படின்னு பார்த்துக்குங்க, சாமி போட்டால் மேலே வச்சுருக்குது, பூவெல்லாம் வச்சுருக்குது, கீழே உட்காந்து இலையை போட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் ஆயுத பூஜை அன்றைக்குமே அந்த அம்மா காயத்ரி அம்மையார் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டியோட தான் உட்காந்து சாமி கும்பிட்றாங்க. எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எந்த ஃபேமிலியிலேயாவது பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வீடியோ, நல்ல நல்ல சேனலில் வீடியோ பார்க்கணுன்னா சங்கவி தினேஷ்னு ஒரு சேனல், சிஸ்டர் சேனலோட வீடியோ இருக்குது, போய் பாரு. ஒரு கணவன் மனைவினா எப்படியெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அவங்கள பார்த்து கற்றுக்க சொல்லுங்கள். அதை விட்டு போட்டு இவங்க போடுறது பூரா ட்ராமா. அப்புறம் இலையில போய் சாப்பிட்றாராமா, பாதியில் எழுந்திருக்கிறாராமா. கேட்டால் ஐயோ முழுசாக சாப்பிட்றாதீங்க, மிச்சம் மிச்சம்ன்ட்டு அவங்க அம்மா அவங்க மனைவி காயத்ரி அம்மையார் சொல்லியிருக்குதாம்மா. எவ்வளோ ட்ராமான்னு பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மருந்து குடித்ததுக்கப்புறமே இவர் போய் மது குடிச்சிக்கிறாருன்னா இவரெல்லாம் ஒரு ஒழுக்கமானவராக கிடையவே கிடையாது. மொத்தத்தில் இவங்களுக்கு மக்களை ஏமாற்றிட்டு மக்களை ட்ராமா போட்டு ஏமாற்றிட்டு சம்பாதிச்சு அதில் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ட்ராமா ஃபேமிலி தான் நான் சொல்லுவேன். இது ட்ராமான்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நாற்பது நாளாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, மருந்து குடித்தாச்சுங்க, இனி தொடமாட்டேங்க, இனி எந்த காலத்துலையுமே மது நான் குடிக்க மாட்டேன்ட்டு நம்ம இளவரசர் சொல்லியிருப்பார் அந்த ரோபோ சங்கர் இறந்ததுக்கப்புறம். அப்புறம் எல்லோரும் நினச்சிருப்பாங்க, ஓ இவர் திருந்திட்டாராட்டுக்கு. ஆனால் இவர் எப்பவுமே எந்த காலத்துலையுமே எந்த ஜென்மத்திலுமே திருந்த மாட்டார். இவருக்கு மது குடிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, பொண்டாட்டி காட்டிட்டு சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போடுறது, இதுதான் ஹேபிட்.
அதை வந்து அவங்க சப்ஸ்கிரைபர் நம்பிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு அடிமுட்டாளுக எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. நேற்று இதில் வீடியோவில் பெருமையாக வேறு சொல்கிறாரு, நான் மருந்து குடித்ததுக்கப்புறமே ஒரு மாதம் தான் ஆச்சு, ஒரு துளின்னு போய் அடிச்சுக்கிற அப்படின்னு அடித்த கண்ணாமொழியில் திருகிடுச்சு, ஆனால் கடவுள் தான் எங்களை காப்பாச்சு அப்படிங்கிறாரு. அவங்க அம்மாமே அந்த சாமி தான் உன்னை காப்பாத்துச்சு, சாமிக்கு என்ன வேலை தெரியுங்களா, நம்ம இளவரசனை காப்பாற்றாத வேலை. மொத்தத்தில் போடுறது பூரா ட்ராமா தான். அதையும் வந்து மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்கன்னா அது என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைபர்லாம் வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. இவ்வளோ வந்து மறுபடியும் போய் மது குடிச்சுக்கிறாருன்னா இவங்க என்ன சொல்லி நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க? ஒன்று சொல்லி அட்வைஸ் பண்ணாலுமே ஒன்றும் ஒரு பிரயோஜனம் இல்லை. மொத்தத்தில் இவங்க உங்களை ஏமாற்றிட்டு ட்ராமா போட்டு அதில் வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஒழுக்கமில்லாத இளவரசன் தான் நான் சொல்லுவேன். மொத்தத்தில் கணவன் மனைவி எப்படியெல்லாம் மக்களை வந்து நடித்து ஏமாற்றணுமா அதை கையில் எடுத்துருக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன அட்வைஸ் பண்ணாலும் இவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இவங்க போடுறது ஒரு ட்ராமா தான். அது வந்து கூடி சீக்கிரம் உங்களுக்கு தெரியும். இப்போவே தெரிஞ்சு போச்சு நிறைய பேர்த்துக்கு. இது தெரிய தெரிய வேண்டிய ஒன்றும் இல்லை. இவர் மருந்து குடித்ததுக்கப்புறம் போய் மது குடிச்சிருக்காருன்னா இவரெல்லாம் ஒரு ஒழுக்கமில்லாத ஆள் தான் நான் சொல்லுவேன். திருப்பி திருப்பி இதே தான் சொல்லுவேன். இதில் வேறு மது விலக்கு கொண்டு வரான்ட்டு பெருமநாயம் பேசிக்கிறாரு. அந்த மது விலக்கு கொண்டு வர்றான்னு சொன்னவர் தான் போய் மறுபடியும் போய் மதுபானத்தை கையில் எடுத்து மறுபடியும் குடிச்சிக்கிறாராமா. கேட்டால் ஒரு துளின்னு குடிச்சார் அப்படிங்கிறாரு. மொத்தத்தில் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குதுங்க. ஆனால் இவங்கள மாதிரி ஒரு ட்ராமா ஃபேமிலியை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது.